அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Sugus Home.
தங்கம் எப்படி இருக்கு?
இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சிம்பிளான பருப்பு சாதம் எப்படி செய்கிறது. அதாவது அவசரத்துக்கு நம்ம செஞ்சுக்கலாம். குழம்பு ரசம் பொரியல் அப்படின்னு வைக்காமல் சூடாக ஒரு பருப்பு சாதம் மழை காலத்தில் சாப்பிட்டா எப்படி நல்லாயிருக்கும், அதை எப்படி செய்ய போகிறோங்கிறதான் பார்க்க போகிறோம். அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னாக்கா, அரிசி ஒரு டம்ளர் எடுத்துக்கிறோம். அரை டம்ளர் வந்து பருப்பு, அவரை பருப்பு எடுத்திருக்கேன். அப்புறம் தக்காளி ஒரு ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி நல்லா நீல வாக்கில் நறுக்கி வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் கட் பண்ணி வச்சுக்கிட்டு, வரமிளகா, இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, சோம்பு இதெல்லாம் எடுத்துக்கிறோம். இப்போ குக்கர் வந்து சூடான உடனே அதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிட்டு அதில் எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போடுறோம். கடுகு நல்லா பொரிஞ்ச பின்னால் தான் நம்ம வந்து அடுத்த பொருளையே எண்ணெயில் போடணும். கடுகு வந்து பொரியாமல் அடுத்த பொருளை போட்டுட்டோம் அப்படின்னா அந்த கடுகு வந்து நமக்கு வயிற்று வலியெல்லாம் உண்டாக்கும். கடுகு நல்லா பொரிஞ்சால் தான் வந்து நமக்கு எந்த தொந்தரவும் கிடையாது. அடுத்தது பார்த்திங்களா சோம்பு போடுறோம். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு. அதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், அந்த கடல் பாசி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கடல் பாசி, அந்த ஸ்டார் பட்டை, பிரிஞ்சி இலை கூட தேவைன்னா ஒரு சின்ன பிரிஞ்சி இலை கூட போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு இதெல்லாம் நல்லா பொரிஞ்ச பின்னால் அதுக்கப்புறமா நம்ம வந்து சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை போட்டு அந்த சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் அப்படியே வறுத்துட்டு அதுக்கப்புறம் பூண்டு போடுறோம். அதுக்கப்புறம் வரமிளகா ஒரு அஞ்சாறு மிளகா காரத்துக்கு தேவையானது கிள்ளி வச்சுருக்கேன், அந்த வரமிளகா போடுறோம். அதை நல்லா போட்டு வதக்குறோம். அது கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி விழுது போடுறேன். அப்புறம் கருவேப்பிலை ஒரு கொத்து, எங்கள் வீட்லேயே வச்சுருக்கிற ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, அந்த கருவேப்பிலையை போட்டுக்கிறோம்.
கருவேப்பிலெல்லாம் போட்டு நல்லா வதங்கின பின்னால் அறுத்து வச்சுருக்கிற அந்த தக்காளியை சேர்த்துக்கிறோம். தக்காளியை இப்போ நல்லா வதக்குறோம். தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு கொஞ்சம் அது கூட நம்ம வந்து சேர்த்துக்கிறோம். உப்பு போட்டால் தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கிடும். தக்காளி கொஞ்சம் வதங்கின பின்னால் இப்போ வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். சும்மா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறோம். சுவைக்காக சாம்பார் பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன்.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு இப்போ கழுவி வச்சுருக்கிற அந்த அரிசி பருப்பு ரெண்டையும் குக்கரில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி அப்படிங்கிற விதத்தில் இப்போ நான் வந்து அரிசி பருப்பு ரெண்டும் சேர்த்து ஒன்றரை டம்ளரு, அதுக்கு ஒரு மூணு மூணே கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன்.
இப்போ குக்கர் வந்து மூடி போட்டு மூடி விசில் போட்டுறோம். விசில் போட்டு நாலு விசில், என்னோடய குக்கர் வந்து நாலு விசில் வச்சா சாதம் வந்து கரெக்டாக இருக்கும். நாலு விசில் விட்டு இப்போ திறந்து பார்த்தாக்கா சூப்பரான பருப்பு சாதம் பாருங்கள். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா, இதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிட்டு இந்த சாதத்தை அப்படியே மெதுவாக கிளறி கொடுக்குறேன். அடியில் இருக்கிற சாதம் அப்படியே மேலே வர மாதிரி. பாருங்கள், பளபளன்னு அப்படியே சுவையான பருப்பு சாதம் ரெடி. இந்த பருப்பு சாதத்தை எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
தங்கம் எப்படி இருக்கு?
மறக்காமல் நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.